செங்காட்டு பூவ போல உன் கூட சேர்ந்து நான் வாழ பஞ்சாரத்தை.
Hi friends, welcome back to our channel. நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, trichy யில் இருக்கிற butterfly park தாங்க வந்திருக்கிறோம். இந்த butterfly park எந்த டைமிங்க்கு போனால் அங்கே நல்லாயிருக்கும், எந்த ரூட்டில் போகணும், butterfly பார்க்கில் உள்ள என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிற மொத்த டீட்டெயில் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் உள்ள என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம trichy butterfly park போகிறதுக்கு மொத்தம் 2 ரூட் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ரூட் பார்த்தீங்கன்னா நம்ம trichy srirangam த்துலேருந்து srirangam வழியாக நம்ம butterfly park போகலாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது ரூட் பார்த்தீங்கன்னா நம்ம trichy யிலேருந்து குளித்தலை ரூட் வழியாக நம்ம குளித்தலை பஸ் லோக்கல் பஸ்ஸில் ஏறணும் அப்படின்னா நம்ம பல்லூரில் இறங்கலாங்க. பல்லூரில் இறங்கி அங்கேருந்து நம்ம ஆற்றுல தண்ணி வரல அப்படின்னா ஆற்றுல குறுக்கி அப்படியே நடந்து வந்து நேராக அங்கே butterfly park வந்துடலாம். ஆனால் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆற்றுல ரொம்ப தண்ணி வந்துட்டு இருக்கு இந்த காவிரி ஆற்றுல. அதனால் இன்றைக்கி நம்ம பல்லூர் போய் போக முடியாது. ஆனால் ஆற்று வழியாக அதில் குறுக்கே நடந்து போகிறது தாங்க இருக்கிறதுலே சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம இன்றைக்கி தண்ணி வந்துட்டு இருக்கிறதுனால நம்ம இன்றைக்கி srirangam வழியாக போக போகிறோங்க. நீங்கள் பஸ்ஸில் வரீங்க அப்படின்னா srirangam த்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா முன் ராஜகோபுரத்துக்கு முன்னாடி ஒரு லெஃப்ட் சைடு ஒரு ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச் கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் கலர் பஸ் நிற்கிது பார்த்தீங்களா, இந்த பஸ் தாங்க நம்ம butterfly பார்க்குக்கு வரும். இந்த பஸ்ஸில் ஏறியுமே நீங்கள் butterfly park வந்துடலாம். இந்த butterfly park போகிற ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒன் வே தாங்க. இது ஒரே ரோடு தான். ஒரு காரு ஏதோ பஸ் ஏதோ ஆப்போசிட்டில் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் போகும்போது பார்த்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணி தாங்க போகணும். ஏன்னா ரொம்பவுமே சின்ன ரோடு தான் இது. நம்ம trichy srirangam ராஜகோபுரத்துலேருந்து கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டர் தாங்க இங்கிட்டு மேற்கே அப்படியே கிராஸ் பண்ணி இந்த ரோட்டில் இங்கிட்டு வந்தோம். இங்கிட்டு வந்த ஒரு 1 கிலோமீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டல் சேஞ்சுங்க. அங்கிட்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டவுன் பேஸில் இருந்துச்சு. இந்த சைடு கொஞ்சம் தூரத்தை இங்கிட்டு வந்ததுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வில்லேஜ் ஆயிடுச்சுங்க. ஃபுல்லாகவே இப்படி ஒரு சேஞ்சை வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. இங்கிட்டு சூப்பராக இருக்குங்க வியூ எல்லாமே பார்க்கறதுக்கு. இந்த லெஃப்ட் சைட்லாம் பாருங்களே, தென்னந்தோப்பு எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்குங்க. இந்த சைடு அங்கிட்டு போகிறதுக்கு பாருங்க, பாலம் கூட ஒரு சின்னதாக ஒன்று கட்டி வச்சிருக்கிறாங்க. இங்கிட்டு தென்னந்தோப்பு மாந்தோப்பு இது ரெண்டும் தாங்க அதிகமாக இருக்குது. இந்த இடத்துல இங்கே ஒரு கோவில் ஒன்று இருக்குது பாருங்க, எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்களே. இந்த ரோட்டுக்கும் அந்த ரோட்டுக்கு அடுத்ததாக இருக்கிற அந்த கோவிலுக்கும் இடையில இந்த இணைக்கிற இந்த பாலம் பாருங்க, இந்த சின்ன ஓடைக்கு நடுவில் பார்க்கறதுக்கு அவ்வளவு சூப்பராக இருக்குங்க. இந்த சைடு வியூ எல்லாமே சூப்பராக இருக்குங்க. மாந்தோப்பு தென்னந்தோப்பு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வாய்க்கால் இருக்குது, அதுக்கு பக்கத்துலேயே கோவில்லாம் இருக்குது. ரோட்டு மேலேயே நிறைய அந்த வியூ எல்லாமே சூப்பராக இருக்குங்க சுற்றி பார்க்குறதுக்கு. இங்கே ஒரு அரை கிலோமீட்டர் மட்டும் வர்ற வழியில் கொஞ்சம் ரோடு ரொம்பவுமே சரியில்லாமல் இருந்துச்சு. அதனால தான் அந்த இடத்துல ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியல. ஆனால் அங்கிட்டு வியூ நல்லா இருந்துச்சுங்க. ரோடு சரியில்லாமல் இருக்கும், நம்மளால் பைக்கை கரெக்டாக ஓட்டிகிட்டு வர முடியல. லெஃப்ட் சைடில் பாருங்கள், ஒரு பெரிய வாய்க்கால் ஒன்று போயிட்டு இருக்கு பாருங்க. காவேரி ஆற்றுலேருந்து தண்ணி பிரித்து இதில் வந்துட்டு இருக்குதுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம butterfly park என்ட்ரன்ஸ் உள்ளே வரப்போகிறோங்க. லெஃப்ட் சைடு தான் butterfly park இருக்குது. நேராக ரோட்லேயே போனோம் அப்படின்னா லாஸ்ட்டில் எண்டில் பார்த்தீங்கன்னா butterfly பார்க்கோட அந்த பார்க்கிங் ஏரியா இருக்குங்க. அங்கே போய் பைக்கை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே நேராக அங்கே உள்ளே வர வேண்டியதாங்க. நம்ம லாஸ்ட்டாக butterfly park வந்து எப்படியும் ஒரு 1 இயர் இருக்குங்க. 1 இயருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையாவே சேஞ்சஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது என்னெல்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ட்டு லாஸ்ட்டில் உள்ளே போய் பார்க்கலாம். லெஃப்ட் சைடில் தான் பார்க்கிங் ஏரியாங்க. இந்த சைடு மரம்லாம் பாருங்கள் எவ்வளோ வரிசை அப்படியே நேராக இருக்குன்னு சூப்பராக இருக்குங்க, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நேராக போய் பைக்கை பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நேராக butterfly park உள்ளே போகலாங்க. கார் பார்க்கிங்குமே இந்த சைடு தான் வச்சுருக்கிறாங்க. பார்க்கிங் பார்த்தீங்கன்னா டிக்கெட் வந்து 10 ரூபாங்க பைக்குக்கு. நம்ம நேராக போய் பைக்கை பார்க் பண்ணிவிட்டு இங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். பைக் நம்பரையும் நம்ம எந்த டைமிங்க்கு உள்ளே வந்திருக்கோம், நம்மளோட ஃபோன் நம்பர் இது எல்லாமே அங்கே எழுதி வச்சிடணும். எழுதி ஒரு நோட்டில் எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அங்கே உள்ளே வரணும். என்ட்ரி போட்டுட்டு நீங்கள் ஏதாவது திங்ஸ் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா கையோடய உள்ளே எடுத்துகிட்டு போயிருங்க. பைக்கில் வச்சிங்க அப்படின்னா குரங்கெல்லாம் அங்கே நிறைய அலையுதுங்க, எந்த இதுவுமே சேஃபாக இருக்காது. அதனால் நம்ம ஹெல்மெட் தான் வச்சுட்டு எடுத்துகிட்டு இருந்தோம். அதனால் அங்கே வச்சுட்டு பேக் எல்லாமே எடுத்துகிட்டு அப்படியே கையோட உள்ளே கொண்டு போய்கிட்டு இருக்கிறோங்க. இதுதாங்க butterfly பார்க்கோட என்ட்ரன்ஸு. முன்னாடி இருந்ததுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நிறையாவே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. முன்னாடி என்ட்ரன்ஸ்லேருந்து இப்போ இருக்கிற என்ட்ரன்ஸ்க்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குங்க. டிசைன்லாம் நிறையாவே மாற்றிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. ஒரு ஆளுக்கு வந்து டிக்கெட் வந்து 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. கேமராலாம் தனியாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா அதுக்கெல்லாம் தனித்தனி சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த டிக்கெட்டோட டீட்டெயில் மட்டும் இப்போ லாஸ்ட்டில் உங்களுக்கு காமிக்கிறேன், அதை பார்த்துக்கோங்க. இங்கே வந்து கடைகள் இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. இங்கே இருக்குது பாருங்கள் ஆப்போசிட்டில், இது ஒரே ஒரு கடை தாங்க இங்கே இருக்குது. ஏதாவது ஸ்நாக்ஸ் எதாவது வாங்கினா நீங்கள் இதில் தான் வாங்கணும். அப்படி இல்லாட்டி உள்ளே போனீங்க அப்படின்னா கேண்டீன் ஒன்று இருக்குங்க. இது ரெண்டு தான் இங்கே கடைகள் அப்படின்னாலே. என்ட்ரன்ஸ் டிக்கெட்டோட டீட்டெயில்ஸ் இங்கே போட்டிருக்குது பார்த்துக்கங்க. இதுதான் டீட்டெயில் லிஸ்ட்டு. நம்ம அப்படியே நேராக இப்போ உள்ளே போகிறோம் அப்படின்னா டேரெக்டாக என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே போக வேண்டியதாங்க. லெஃப்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே போகிறதுக்கான என்ட்ரன்ஸு, ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா அங்கிட்டு உள்ளேருந்து வெளியே வர்றதுக்கான என்ட்ரன்ஸுங்க. இதில் தண்ணி குதிச்சுக்கிட்டு இருக்குங்க, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்கிறாங்க, அப்புறமா போடுவாங்க, அது லாஸ்ட்டில் அப்புறம் காமிக்கிறேன். butterfly பார்க்கில் ஒன் ஆஃப் the ஃபேவரட்டான ஏரியா அப்படின்னா அந்த என்ட்ரன்ஸ் தாங்க. சூப்பராக இருக்கும். என்ட்ரன்ஸில் பாருங்கங்க, மெயினான பிளேஸில் வந்து ஒரு பெரிய butterfly ஒன்று வச்சுருக்கிறாங்க. சூப்பராக இருக்குங்க. முன்னாடி இந்த இடத்துல இன்னும் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்கலாம். தண்ணி குதிச்சுன்னா இன்னும் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இதுதான் butterfly பார்க்கோட மெயினான மேப்புங்க. இந்த மேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த இடத்துல என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து நம்பர் போட்டு மென்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க. நீங்கள் எந்த ஏரியாவிலேருந்து ஃபஸ்ட்டு சுற்றி பார்க்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. இங்கே உள்ள ட்ரெயின்லாம் போகுது பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. இதுவுமே எல்லாமே டிக்கெட்டு தான், தனியாக உள்ள டிக்கெட் எடுத்துகிட்டு போகணுங்க. ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா 40 ரூபா டிக்கெட். இதில் சூப்பராக இருக்கும். நீங்கள் இதில் நடந்து போக முடியல அப்படின்னா டிக்கெட் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே இந்த park கு ஃபுல்லாகவே அவங்க சுற்றி காமிச்சிடுவாங்க. ஜாலியாக தான் இருக்கும் நல்லா. நீங்கள் யாராவது நேச்சுரல் லவ்வர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இந்த பிளேஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்குங்க. ஏன்னா எல்லா ஏரியாவுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. மெயின்டைன் பண்ணுறதுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த ரோட்டில் பாருங்கள், சின்னதாக ஒரு அணில் குட்டி ஒன்று உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்குதுங்க. அந்த லெஃப்ட் சைட்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த பிளேஸ்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நிறையா நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுட்டு இருக்கிறாங்க ஃபுல்லாகவே. அதுதான் பார்க்குறதுக்கு இவ்வளோ அழகாக இருக்குது. இதிலலாம் தண்ணி குதிக்குங்க, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போலாம் ஆனில் இல்லை, ஆஃபில் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா தண்ணியே இல்லை சுத்தமாகவே. அந்த சின்ன சின்ன பைப்பாக இருக்குது பாருங்கள் சென்டரில், அதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தண்ணி குதிக்கும். சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் உள்ளேலாம் இறங்கி குளிக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இப்போ ஆஃபில் இருக்குங்க. ரொம்பவுமே டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு இதை பார்த்ததுமே. ஏன்னா எங்கேயுமே வாட்ரு சப்ளைவே வரலங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா வேலை நடந்துகிட்டு இருக்குது. லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா அங்கிட்டு பாத்ரூம்ஸ்லாம் இருக்குது. ஆனால் எதுலேயுமே தண்ணியே குதிக்கலைங்க. இதெல்லாம் பாருங்கள், இங்கே உள்ளே இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 பிளேஸ் இருக்குங்க. எல்லா இதுலேயுமே தண்ணி குதிக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதுதான் மெயினாக பார்க்க வந்ததே உள்ள. ஆனால் வந்து இங்கே உள்ளே பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஏமாற்றமாக போயிடுச்சுங்க. எந்த இதுலேயுமே தண்ணி வரலங்க.
ரொம்பவுமே மன வருத்தமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், மயில், நிறையா மயில் இருக்குங்க. butterfly பார்க்கில் பட்டர்ஃப்ளைஸை விட மற்ற அனிமல்ஸ் நிறையாவே இருக்குங்க. மயில், அணில் இதுதான் பார்த்ததுலேயே நான் நிறையா பார்த்துருக்கேங்க. அவ்வளோ மயில் இருக்குங்க உள்ளே. அது பாட்டில் ரொம்ப சாதாரணமாக போய்கிட்டு இருக்குங்க. மக்களோட நல்லா பழகிக்கிச்சு போல். அப்படியே நம்ம பக்கத்துலலாம் போனோம் அப்படின்னா அது பாட்டில் அசால்ட்டாக போய்கிட்டு இருக்குங்க. இந்த இடத்துல பாருங்கள், கிட்ஸுக்கான நீச்சல் குளம்ங்க. இதில் பார்த்தீங்கன்னா போட்டிங் போவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பலூன் மாதிரி இருக்கும். அந்த பலூனில் உள்ளே உட்காந்துட்டுலாம் அப்படியே சுற்றிட்டு வருவாங்க. அங்கே இருக்குது பாருங்கள் அந்த பலூன். அதில் நடுவில் உள்ளே போயிட்டு சின்ன பசங்கள்லாம் உள்ளே உட்காந்துட்டு அப்படியே ரோல் பண்ணிக்கிட்டே போவாங்க அந்த வாட்டரில். போட்டிங்லாம் பாருங்கள், எல்லாமே டேமேஜ் ஆகி போய் கிடக்குதுங்க. ஒன்றுமே யூஸில் இல்லைன்னு நினைக்கிறேன். உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் எல்லாமே ஃபுல்லாக அந்த இதில் எல்லாமே பாசாம் பிடிச்சி போய் கிடக்குது. மெயின்டெனன்ஸ் உள்ளே இந்த இதில் எதுவுமே பண்ணலைன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ஒர்க்கிங்கில் இருந்துச்சுங்க போன டைம் வரும்போது. ஒரு வருஷம் இருக்கும் அப்போதைக்கு வந்து. அப்போதைக்கு பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. உள்ளே எல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டீஸாக நிறையா பேர் விளையாண்டுட்டு இருந்தாங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இப்போ இது டேமேஜாக இருக்குது, எல்லாமே ஒர்க்கிங்லேயே இல்லை. இப்போ அடுத்ததாக நம்மளோட ஃபேவரட் பிளேஸான இங்கே butterfly பார்க்கோட இந்த பட்டுப்புழு பிளேஸ்க்கு வந்திருக்கிறோங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பட்டர்ஃப்ளைஸ் இங்கே இருக்குன்னு. ஒரே இடத்துல இவ்வளோ பட்டர்ஃப்ளைஸ் சூப்பராக பறக்குங்க. இதை பார்த்ததுக்கப்புறம் தாங்க butterfly பார்க்குள்ளே வந்து ஒரு ஃபீலே கிடைக்குதுங்க. இந்த லெஃப்ட் சைடு பாருங்கள், எங்கிட்ட ஒரு ரோடு ஒன்று போகுது. இதில் ரெண்டு சைடுமே ஃபுல்லாக அப்படியே பூக்கள் மரமாக இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க இந்த பிளேஸு. இப்போ வந்ததுலேயே பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு, தண்ணியே குதிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த இடத்துல இங்கிட்ட வந்ததுமே கொஞ்சம் நல்லா இருக்குங்க இங்கிட்ட ஏரியா பார்க்குறதுக்கு. ஆனால் ஃபுல்லாகவே வேலை நடந்துகிட்டு இருக்குதுங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். எல்லாமே ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது உள்ளுக்குள்ளே. சரி வாங்க, இப்போ நம்ம பட்டுப்புழுவோட அந்த வயிற்றுக்குள்ளே உள்ளே போகலாம். உள்ளே எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக இருக்குங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ butterfly park உள்ளே போகலாம். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பட்டுப்புழுவோட வயிற்றுக்குள்ளே போய்கிட்டு இருக்கிறோங்க. வெளியே பார்த்தீங்கன்னா அந்த செட்டப் தான் வச்சுருக்கிறாங்க. இது எல்லாமே முன்னாடி பார்த்தீங்கன்னா சிட்டிங் பிளேஸாக வச்சுருந்தாங்க. அந்த சைடு கீழே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கட்டையாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் சிட்டிங் பிளேஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. இங்கே வந்து கப்புள்ஸ் அதிகமாக வரவும் அங்கனே உட்காந்துக்கிட்டு எல்லாம் அது மாதிரி இப்படியே உட்காந்து இது பண்ணிட்டு இருக்கோம். அதனால செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு இப்போ நார்மலாக வந்து டிசைன் எல்லாமே மாற்றிட்டாங்க. ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா butterfly வரைஞ்சி வச்சுருக்கிறாங்க. முன்னாடியெல்லாம் இதில் வந்துட்டு இன்னும் நிறைய அனிமல்ஸ் எல்லாமே வந்து ஆட் பண்ணி எல்லாமே வரைஞ்சி வச்சுருந்தாங்க. இப்போ வந்து ஒன்லி பட்டர்ஃப்ளைஸ் மட்டும்தான் இருக்குது. எல்லாமே வெரைட்டி ஆஃப் பட்டர்ஃப்ளைஸ் வச்சுருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா லைட் செட்டிங்க்காக வந்துட்டு ஓப்பன் பிளேஸில் வந்து ஒயிட் ஷீட் போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா உள்ளே வந்து எந்த கரண்ட் கனெக்ஷன் எதுவுமே இல்லை, நேச்சுரலாகவே இருக்குது. சூப்பராக இருக்குங்க, நல்லா வெளிச்சமாக நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இதே பார்த்தீங்கன்னா ரெண்டு பட்டுப்புழு இது வச்சுருக்காங்க. ஒன்று வந்து இது, இன்னொன்று வந்து இடையில ஒரு சின்ன கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக இன்னொரு பட்டுப்புழுவோட வயிற்றுக்கு உள்ளே போகிற மாதிரி ஒரு செட்டப் வச்சுருக்கிறாங்க. சூப்பராக இருக்குங்க. ஃபஸ்ட்டு இது நல்லா இருந்துச்சு. இப்போ அடுத்தது ரெண்டாவது பார்க்கலாம் வாங்க.
மேலே வந்து அங்கிட்டு பார்த்தீங்கன்னா கொம்பு மாதிரி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். சின்னதாக 2 பைப் போட்டு வச்சுருக்கிறாங்க. அந்த பட்டுப்புழுவுக்கு வந்து 2 சின்ன ஆண்டனா மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த செட்டப் வச்சுருக்கிறாங்க. இங்கே அடுத்தது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அது ஃபுல்லாக பட்டர்ஃப்ளைஸாக இருந்துச்சா. அங்கே பாருங்கள், எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா சிங்கம் இங்கே இருக்குது. இந்த சைடு இங்கே காண்டாமிருகம், மயில். butterfly பார்க்கில் அதிகமாக இருக்கிறது பட்டர்ஃப்ளைஸை விட மயில் தாங்க அதிகமாக இருக்குது. மயில் இருக்குது, யானை, செம்மையாக இருக்குங்க. வரி குதிரை, புறா, கிளி அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அனிமல்ஸ் வந்து இங்கே வச்சுருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிங் பிளேஸ் வச்சுருக்கிறாங்க. இந்த இதில் பாருங்கள், சிட்டிங் பிளேஸ் ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா கப்புள்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. அதனால் வந்துட்டு இங்கே வந்து செக்யூரிட்டி கார்டு அதிகமாக ஃபுல்லாக வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஃபேமிலியாக நீங்கள் வாரீங்க அப்படின்னா நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும் ஃபேமிலியாக வர்றதுக்கு. அதுவும் சில்ட்ரன்ஸோட வாரீங்க அப்படின்னா இந்த மாதிரி பெயிண்டிங்லாம் பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ரியாலிட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஃபீல் கிடைக்கும், நல்லாயிருக்கும். இதெல்லாம் பாருங்கள், அணில் கொக்கு இதெல்லாம் இருக்குது, கரடியெல்லாம் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. முயல் இதெல்லாம் ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும் அப்படின்னா குட்டீஸ்க்கெலாம் சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் ரொம்ப லைக் பண்ணுவாங்க. butterfly பார்க்ஸ் பார்த்தீங்கன்னா முக்கியமாக குட்டீஸ்க்காகவே இது வந்து வடிவமைச்ச மாதிரி இருக்குங்க, நல்லா இருக்குது. அவ்வளோதாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சுச்சு. butterfly பார்க்கில் இதுதான் மெயினான ஏரியா. நல்லாயிருக்கும். நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அங்கே வந்து ஃபுல்லாக சுற்றி பார்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு இங்கே வந்துடுங்க, இதுதான் நல்லாயிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா அடுத்து இன்னொரு கார்டன் ஒன்று இருக்குது, அதில் உள்ளே போய் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த பட்டுப்புழுவோட வயிற்றுக்குள்ளே தாங்க இவ்வளோ நேரம் வந்திருந்தோம். அங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு மலை பாம்பு படுத்திருக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ பெருசாக. அங்கே ஒரு இது இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன இது இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. வெளியே இருந்து பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்குது, உள்ளேருந்து பார்க்குறதுக்குமே அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ நம்ம அடுத்ததாக இன்னொரு கார்டன் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த கார்டனுக்கு உள்ளே போய் காமிக்கிறேன் பாருங்கள். ஏன்னா நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அந்த கார்டனுக்கு உள்ளே போக போகிறேங்க. இன்றைக்கி தான் ஓப்பன்லேயே இருக்குது. நான் வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே க்ளோஸ்லேயே தான் இருந்துச்சு. வாங்க உள்ள கார்டனில் உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. அங்கே பாருங்கள், ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க நிறையா. வெட்டிங் ஃபோட்டோ ஷூட்டு, அப்புறம் கப்புள் ஃபோட்டோ ஷூட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கேமராலாம் கொண்டாந்து ஃபோட்டோ ஷூட்லாம் அன்றைக்கி நிறைய இடத்துல எடுத்துகிட்டு இருந்தாங்க. இங்கேயுமே ஒரு கப்புள்ஸ் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். எல்லாம் மேரேஜ் ஃபோட்டோ ஷூட் தாங்க எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. வாங்க நம்ம அந்த கார்டனுக்குள்ளே போகலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. கார்டனோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. உள்ளே இங்கேருந்து பார்க்குறதுக்கு பெரிய பெரிய இரும்பு தூண்கள் வந்து உள்ளே இருக்குது பாருங்கள். இந்த வியூவே பார்க்குறதுக்கு ஒரு பிரம்மாண்டமாக இருக்குங்க. செமையாக இருக்குது. ரெண்டு வழி இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு இந்த ஒரு வழியில் போகலாம். இந்த ரைட் சைடு பாருங்கள், இங்கே சின்னதாக ஒரு butterfly ஒன்று இருக்குங்க. ஃபுல்லாகவே மெட்டல்லையே போட்டிருக்கிறாங்க. ஆனால் எல்லாம் டேமேஜ் ஆகிருக்குதுங்க. மோட்டார் வச்சு ரன் பண்ணுற மாதிரி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே இருக்குது பாருங்கள், இதுதான் அந்த butterfly. மோட்டாரில் ரன் ஆகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இப்போ எல்லாம் டேமேஜ் ஆகி போய் கிடக்குதுங்க. இது ஒர்க்கிங்கில் இருந்துச்சுன்னா இது அப்படியே பறக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மோட்டார் ஓட ஓட பார்த்தீங்கன்னா அந்த ரெக்கை ரெண்டும் அப்படியே மேலே இங்கேயும் அப்படியே அசைகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அது பறக்கிற ஃபீலில் இருக்கும். அங்கிட்டு ஒரு butterfly இருக்குது, அது ரொம்பவுமே டேமேஜ் ஆகிருக்குங்க. எனக்கு இன்னுமே ரொம்ப அந்த கார்டனில் பிடிச்சது இதோட மேற்கூரை தாங்க. எந்த லைட்டிங்குமே இல்லை. அந்த மேற்கூரையிலேருந்து ஆனால் வெளிச்சம் அப்படியே உள்ளே வந்து இறங்குதுங்க. சூப்பராக இருக்குது. ஆனால் வெயிலுமே இல்லை, வெயிலும் இல்லை.
நிழலும் அந்தளவுக்கு பெருசாக இருக்க மாதிரி தெரில, ஆனால் நல்லா இருக்குங்க அந்த ஃபீலு. இங்கே ஒரு பொன் வண்டு இருக்குது பாருங்க. இதுலேயுமே வாட்டர் குதிக்கிற மாதிரி தான் அந்த செட்டப் வச்சுருக்கிறாங்க. ஆனால் இதுலேயுமே தண்ணி வந்து எதுவுமே ஓடலை. ஆனால் அந்த பொன் வண்டு பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஃபுல்லாகவே இரும்புலேயே செஞ்சுருக்கிறாங்க. அவ்வளோ க்யூட்டாக இருக்குங்க பொன் வண்டு பார்க்குறதுக்கு. இந்த கார்டன்லேயே அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் உள்ளே வந்தோம் அப்படின்னா இங்கே ஒரு சின்ன பாலம் ஒன்று இருக்குங்க. இந்த பாலம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதில் கீழே தண்ணி இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ இதில் இல்லைங்க. இங்கே தண்ணி கனெக்ஷன் இருக்கிற எல்லா இதுலேயுமே தண்ணி இல்லைங்க, எல்லாமே எம்டியாக தான் இருக்குது. ஆனால் இந்த பாலம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. 4 வழிச்சாலை மாதிரி இருக்குங்க. இன்ட்டு மாதிரி போட்டிருக்கு. இந்த சைடு இருந்து வர்றவங்க அதில் கிராஸில் உள்ள போய்க்கலாம். அங்கிட்டு இருந்து வந்தாலும் பார்த்தீங்கன்னா இதில் கிராஸில் வந்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க இந்த பாலம், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு குட்டி பாலம் நான் இப்போ தாங்க பார்க்குறேன். இங்கேயுமே ஒரு சின்னதாக ஒரு தண்ணி குதிக்கிற மாதிரி ஒரு நீரோடை மாதிரி செட்டப் வச்சுருக்கிறாங்க. அவ்வளோதாங்க, நம்ம அதுலேருந்து அப்படியே வெளியே வந்தாச்சு. அதுதான் பார்த்தீங்கன்னா அந்த கார்டன் ஃபுல்லாகவே சுற்றி பார்த்தாச்சு, அவ்வளோதான். அடுத்ததாக இங்கே ஒரு வீடு ஒன்று இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. 2 மாடி வீடு. இது ஃபுல்லாகவே காங்கிரீட்டில் தாங்க போட்டிருக்கிறாங்க. ஆனால் வெளியே அவுட்டரில் அந்த லுக்கு வந்து கொடுத்துருக்கிறது எல்லாமே மரத்தில் கொடுத்துருக்கிற மாதிரி அந்த டிசைனிங் வந்து ஸ்டிக்கர் மாதிரி அந்த இது கொடுத்துருக்குறாங்க. அதனால் பார்க்குறதுக்கு அது அப்படியே ஒரு மரத்தாலான வீடு மாதிரியே இருக்குங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து இங்கே உள்ள வேலை செய்கிறவங்களோட உங்களை ஆஃபீஸுன்னு நினைக்கிறேன். ஆஃபீஸர் மாதிரி தான் மேலே உள்ள உட்காந்துருக்குறாங்க. நார்மலாக நம்ம எல்லாம் மேலே போய் பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அங்கிட்டு சின்னதாக ஒரு குடிசை மாதிரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், அதுவுமே நல்லாயிருக்கு. அதில் வேணால் நம்ம உள்ளே போய் உட்காந்துக்கலாம். ஆனால் இங்கிட்டு ஊஞ்சல்லாம் ஆடிட்டு இருக்காங்க பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக கிட்ஸ் பார்க்குங்க. சில்ட்ரன்ஸ் மட்டும்தான் உள்ளே வந்து விளையாடணும். ஆனால் சில்ட்ரன்ஸை தவிர மற்ற எல்லாருமே உள்ளே இறங்கி விளையாண்டுட்டு இருக்கிறாங்க பாருங்கள். எல்லாமே கப்புள்ஸு, ஃபேமிலி, இந்த மாதிரி பெரிய பெரியவங்க தாங்க எல்லாம் உள்ளே இறங்கி விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. சில்ட்ரன்ஸ் பார்க்கில் சில்ட்ரன்ஸே இல்லைங்க. அதுலேயே ஏஜெல்லாம் மென்ஷன் பண்ணி இருக்குது. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே பெரியவங்க தான். அங்கே தான் பாருங்கள் விளையாண்டுட்டு இருக்காங்க பாருங்கள். எல்லாம் கப்புள்ஸ் தாங்க விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. செம்மையாக enjoy பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்தோடனே பார்த்தீங்கன்னா நம்ம தப்பு பண்ணியாச்சுங்க. இதில் உள்ளே வந்திருக்கணும். இந்த வழியாக உள்ளே வந்து சுற்றி பார்த்தோம் அப்படின்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். ஃபைனலாக எல்லாரும் போய் உள்ளே விளையாடிட்டு இருக்கவும் நமக்குமே அதில் போய் விளையாடணும்னு ஆசையாக இருந்துச்சு. அதனால் நேராக நம்ம அப்படியே இங்கே இதில் விளையாட வந்தாச்சுங்க. அந்த ஊஞ்சலில் உட்காந்து அப்படியே ஆடிக்கிட்டு இருந்தோம். நல்லா இருந்துச்சு. இங்கிட்டலாம் பாருங்கள், எல்லாம் பிள்ளைங்கள்லாம் உள்ளே உட்காந்து அந்த ஊஞ்சலில் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா இருக்குங்க. நம்மளும் அவங்க போனதுக்கப்புறம் அந்த ஊஞ்சலில் போய் உட்காந்து ஆடணும். அதுக்கு தான் நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அந்த இதில் உட்காந்துட்டு. இன்னுமே நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா செம்மையாக enjoy பண்ணிட்டு இருக்கலாங்க. செம்மையாக ஃபன் பண்ணலாம். இந்த பிளேஸ் வந்து சூப்பராக இருக்குங்க. அப்புறம் இந்த இதெல்லாம் பாருங்கள், ஸ்டெப்ஸ் நம்ம அதில் காலை வச்சு அப்படியே மேலே போகிற மாதிரி இருக்குங்க. 3 சங்கிலி தான் அதில் கட்டி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அதில் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே முன்னாடியும் பின்னாடியும் அப்படியே போயிட்டு இருக்குங்க. செம்ம ஃபன்னாக இருக்குது. ஆனால் நம்ம பார்த்து தான் போகணும். சைடில் இருக்கிற கம்பி வந்து கிரிப்புக்காக கொடுத்துருக்குறாங்க. அதை பிடிச்சிட்டு அப்படியே போனோம் அப்படின்னா செம்ம ஃபன்னாக இருக்குது. ஆனால் லைட்டாக ஸ்லிப் ஆச்சுனாலும் கீழே விழுந்துருவோங்க. எனக்கு நல்லா ரொம்பவுமே பிடிச்சிருக்குங்க. ஜாலியாக இருக்குது. இன்னும் நிறைய பேர் பசங்களோட வந்துருந்தோம் அப்படின்னா செம்மையாக ஃபன் பண்ணிகிட்டு இருக்கலாம். நம்ம தனியாக வந்துட்டு இருந்தாலும் அந்தளவுக்கு ஒன்றும் enjoyments பண்ண முடியலை. நல்லா சின்ன சின்ன enjoyments நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அப்படியே ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு இருக்க வேண்டியதுதான். இங்கே வந்து இந்த கம்பி ஒன்று கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். சூப்பராக இதில் வந்து எக்ஸசைஸ் செய்கிறதுக்காக கொடுத்துருக்குறாங்க.
அது பின்னாடியெல்லாம் கப்புள்ஸ் நிறைய பேர் உட்காந்துருக்குறாங்க. அதனால் நம்ம அடுத்த சைடு போகலாம். அடுத்தது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். butterfly பார்க்கில் நீங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்க அப்படின்னா செம்மையாக அப்படியே நீட்டாக சுற்றி பார்த்துட்டு போகலாங்க. சூப்பராக இருக்குது ஒவ்வொரு பிளேஸுமே. சின்ன குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். இங்கே ஒரு மரம் ஒன்று இருக்குது பாருங்கள். இதில் அப்படியே அந்த தட்டாம்பூச்சியெல்லாம் உள்ளே இருக்குது பாருங்கள். ஒரு பெரிய குளவி ஒன்று இருக்குது, எறும்பு இருக்குது. அந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய butterfly இருக்குது. அந்த சைடு போய் காமிக்கிற பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. சில்ட்ரன்ஸுக்கு ஏற்ற இடங்க இது. butterfly பார்க்கோட கேண்டீன் இதுதாங்க. நீங்கள் ஏதாவது உள்ள ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னா நேராக இந்த கேண்டீன் போய்க்கலாம். ஆனால் இந்த கேண்டீனில் வெளியே இருக்கிறத விட கொஞ்சம் ரேட்டு அதிகமாக தாங்க இருக்கும். ஏன்னா சுற்றி வளைச்சு இங்கே ஒரு கடைகள் எதுவுமே இல்லைங்க. இந்த butterfly பார்க்கில் இது ஒரே ஒரு கேண்டீன் தான் இருக்குது. அதனால் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் நம்ம இங்கே எதுவும் ஸ்நாக்ஸ் எல்லாம் எதுவும் வாங்கலைங்க. இந்த சைடு பாருங்கள், அந்த பொன் வண்டெல்லாம் உட்காந்துருக்கு பாருங்கள். அந்த மரத்தில் ஒரு வெட்டிக்கிளி இதெல்லாம் உட்காந்துருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. இங்கேயுமே நிறைய பேர் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம இந்த வழியில் வந்திருக்கணுங்க. நீங்கள் ஸ்டார்டிங்கில் வந்தீங்க அப்படின்னா butterfly பார்க்கோட ரைட் சைடு ஃபஸ்ட்டு உள்ளே வந்துருங்க. அந்த சைடு தான் சூப்பராக இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இறங்கிட்டோங்க. அதில் போனதுனால தான் நமக்கு சுற்றி பார்க்குறதுக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாம் வெறிச்சோடி இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. நமக்கே ரொம்ப டல் ஆகிடுச்சு, என்னடா அது எப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே உள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த சைடு ஃபுல்லாகவே சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், மீன்லாம் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. இங்கே வந்து சின்னதாக ஒரு பெரிய ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குது. அதில் வந்து எல்லாம் மீன், ஆமை இதெல்லாமே விட்டுருக்குறாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு பிரிட்ஜ் ஒன்று வச்சுருக்காங்க. இந்த சைடு மொத்தம் 2 பிரிட்ஜ் இருக்குங்க. இது மாதிரி ஒரு பிரிட்ஜ் ஒன்று இருக்குது, பலகையிலான பிரிட்ஜு. இன்னொரு பிரிட்ஜு பார்த்தீங்கன்னா அது தொங்கும் பாலம் மாதிரி இருக்குங்க. அந்த பிரிட்ஜ் இதோட கொஞ்சம் பெருசு, அது இன்னுமே நல்லாயிருக்கும். அது அப்படியே போகும்போது காமிக்கிற பாருங்க. இந்த பிரிட்ஜிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆமையெல்லாம் பார்க்கலாங்க. இதில் உள்ளே வச்சுருக்காங்க ஆமையெல்லாம். நிறைய ஆமைகள். நானே ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைமாக ஆமையெல்லாம் பார்க்குறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெரிய ஆமை பாருங்கள். ஆமையை வந்து நம்ம தரையில் பார்த்தா தாங்க அப்படியே ரொம்ப பொறுமையாக போகிற மாதிரி போகுது. தண்ணியில் அவ்வளோ ஸ்பீடாக போகுதுங்க. நம்மளால் அதை பார்க்கவே முடியல. அந்தளவுக்கு ரொம்ப ஸ்பீடாக போயிட்டு இருக்குது. நிறைய ஆமைகள் இருக்குங்க, ஒன்று ரெண்டெல்லாம் இல்லை, ஏகப்பட்ட ஆமை இருக்குங்க. அங்கிட்டு பாருங்கள், அந்த சைடு அங்கே ஒரு ஆமையெல்லாம் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்குங்க. அப்படி வெளியே வந்து அப்படியே மூச்சு விட்டு அப்படியே உள்ளே போகுதுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் ஆமை. சில்ட்ரன்ஸ்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்து ரொம்பவுமே எக்ஸைட்மெண்ட் ஆகிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஏன்னா ஆமை, மீன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல அந்த இதில் இருக்குங்க. பெரிய பெரிய மீனாகவும் இருக்குங்க. சூப்பராக இருக்குது இந்த இதில் பார்க்குறதுக்கு. அப்படியே ஜோடி ஜோடியாக இருக்குது பாருங்கள். butterfly பார்க்கில் ஆமை கூட கப்புள்ஸாக தாங்க சுற்றிக்கிட்டு இருக்குது. இப்போ அடுத்ததாக நம்ம அப்படியே எங்கே தூரம் வந்தோம் அப்படின்னா இங்கே ஒரு தொங்கும் பாலம் இருக்குங்க. இந்த butterfly பார்க்லேயே ரொம்பவுமே பிடிச்ச இடம்னு சொல்லலாங்க இந்த இடம். இந்த இடத்துல இன்னும் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த பாலம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பெரிய பாலம் தான். அதுவும் இந்த பெயிண்டிங்லாம் அடிச்சிருக்காங்க பாருங்கள், எல்லோ பெயிண்டிங் இந்த பாலத்துக்கு சூப்பராக இருக்குங்க. சைடு ஃபுல்லாக கம்பி போட்டு இதுலேயுமே ஆமை, மீன் எல்லாமே இதுலேயுமே அப்படியே சுற்றிட்டு இருக்குதுங்க. ஃபுல்லாகவே இவங்க வந்து ஆர்டிஃபிஷியலாக கட்டியிருக்கிறாங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் ஆர்டிஃபிஷியலாக விட்டு வச்சுருக்காங்க. அதனால தான் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. தார்பாய் மாதிரி போட்டிருக்காங்க, அதில் தண்ணி விட்டு வச்சுருக்கவும் தான் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுலேயுமே பாருங்கள் முன்னாடி அணில்லாம் நிறையா ஓடிக்கிட்டு இருக்குங்க. நீங்கள் butterfly park வந்தீங்க அப்படின்னா இந்த வழியில் வாங்க, இதில் வந்தால் தான் சூப்பராக இருக்குது. நம்ம அதில் போயிட்டோம் அங்கிட்டு, அதுதான் ரொம்பவுமே கொஞ்சம் நல்லா இல்லாமல் டல்லாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இங்கிட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ இங்கே butterfly பார்க்கோட என்ட்ரன்ஸ் இங்கே வந்தாச்சுங்க. இதில் பாருங்கள், இப்போ தண்ணி குதிக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இங்கே என்ன இப்போ ஃபோட்டோ ஷூட் எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. செம்மையாக இருக்குது பாருங்கள் தண்ணி குதிக்கும்போது. தண்ணி குதிக்கும்போது பார்க்குறதுக்கு தாங்க butterfly park அவ்வளோ அழகாக இருக்குங்க.
அவ்வளோதாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா வெளியே போகிறதுக்கான என்ட்ரன்ஸுங்க. நம்ம butterfly park நல்லா வந்து ஜாலியாக சுற்றி பார்த்து முடிச்சாச்சுங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா butterfly park வந்தோம். நல்லா சூப்பராக இருந்துச்சு சுற்றி பார்த்துட்டு. இப்போ அப்படியே கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம் friends. Okay, bye bye, tata.
என்ன கொஞ்சம் சிக்காம சிக்க எடுத்தா காத்தோட சுத்த வச்சா ரிங்கா ரிங்கா.